வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. ஒரு நாள் ஒரு பாசுரம். இன்று பெரியாழ்வார் திருமொழி பாசுரம். பூணித் தொழுவினில் புக்கு புழுதி அலைந்த பொன்மேனி காணப்பெரிதும் உகப்பன் ஆகிலும் கண்டார் பழிப்பர். நான் இத்தனையும் இழாதாய் நப்பின்னை காணில் சிரிக்கும் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வாராய். இந்த பாடலின் பொருள், நீரோட்டத்திற்கு கண்ணனை அழைக்கிறாள் யசோதை. எம்பிரானே, மாட்டுத் தொழுவினில் புகுந்து புழுதியாடிய உன் பொன்மேனி பார்ப்பதற்கு அழகாகத்தான் இருக்கின்றது. நான் மிகவும் உகந்திருப்பேன். ஆகிலும் பார்த்தவர்கள் என்ன சொல்வார்கள்? பிள்ளை வளர்க்கும் அழகைப்பார் என்று என்னை பழிக்க மாட்டார்களா? வெக்கம் கெட்டவனே, இந்நிலையில் உன்னை நப்பின்னை கண்டால் சிரிக்க மாட்டாளா? ஆதலால் மாணிக்கமே என் மணியே மஞ்சனமாட நீ வருவாயாக என்கிறார் பெரி பெரியாழ்வார்.